Hi guys, welcome to our channel. இப்போ நீங்க பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ. தீபாவளி எது கொண்டாடுறோம் கீர்த்தனா? தீபாவளி எது கொண்டாடுறாங்க?
நரகாசுரனை அழிச்சிட்டு கொண்டாடுறாங்க.
கரெக்ட், கரெக்டா. இப்போ அந்த நரகாசுரன் நீங்களும் அழிக்கலாம். எப்படின்னு பாக்குறீங்களா? இந்த பாக்ஸை வச்சு தான். என்னடா பாக்ஸ் மட்டும் காமிக்கிறேன்னு பாக்குறீங்களா? பாக்ஸ் மட்டும் இல்லைங்க, பாக்ஸுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபவுண்டைன் வந்திருக்கு. அதாவது இந்த வருஷம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அஜந்தா பிராண்ட்லேருந்து. ஓகேவா? இதோட டெஸ்டிங் வீடியோ வந்து இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த சூப்பரான ஃபவுண்டன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ அஜய் கிராக்கர்ஸ் சிவகாசியில் வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசியில் நிறைய ஷாப்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.